அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நினைத்திட நெஞ்சமும் துதித்திட நாவையும் தந்த வல்லாஹ் ரஹ்மான் அல்லாவுக்கே எல்லா புகழும். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற பாகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மக்காவாசிகள், அதாவது முஸ்லீம்களுக்கும் என்ன அல்லாஹ் ஆணையிடுறானா, இது மாதிரி நீங்கள் ஹிஜ்ரத் செய்யலாம் அப்படின்னு வஹி மூலமாக சொல்கிறான். இதை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஹிஜ்ரத் எப்படிலாம் செஞ்சாங்கன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லை, கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூஃபா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க. அங்கே தங்கி ஒரு பள்ளிவாசலையும் கட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அதை பற்றி பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூஃபாவில் ஒரு வெள்ளிக்கிழமை அப்போ ஜும்மா தொழுகை தொழுகிறாங்க. தொழுது முடிச்சோடனே மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு அப்போ என்ன பேராக இருந்துச்சுன்னா எஸ்ரிப் அப்படிங்கிற ஒரு பேர் தான் இருந்துச்சு. எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வராங்களோ அப்பையிலேருந்து அந்த எஸ்ரிப் இடம் வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா மதீனத்துர் ரசூல் அப்படின்னு சிறப்பாக அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் அதோட சுருக்கமாக தான் நம்ம மதீனா மதீனான்னு கூப்பிடுறோம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரதை தெரிஞ்ச சஹாபிகள், அதாவது அன்சாரி சஹாபிகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க குடும்பம் பிள்ளைகள் எல்லாமே ரசூலுல்லாஹ் வராங்க ரசூலுல்லாஹ் வராங்கன்னு சொல்லிட்டு மதீனாவோட எல்லைக்கு வந்து ஆர்வமாக ரசூலுல்லாஹுடைய வருகையை பார்த்து எதிர்பார்த்து நின்னாங்க. அப்போ பிள்ளைங்களெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. பிள்ளைங்க எல்லாருமே வந்து துவாலா அல் பதுரு அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து பாடுறாங்க. அவங்கள ஆரவாரமாக வரவேற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அழகா கவிதையை பாடி வரவேற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்திலேயே அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்போ முஸ்லீம்களுக்கு எல்லாருக்குமே அந்த அன்சாரி சஹாபிகளுக்கு எல்லாருமே என்ன ஆசை இருந்துச்சுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்க வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம வீட்டில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வீட்டையும் கடந்து போகும்போது அவங்க ஒட்டகத்தோட கயிறை பிடிச்சிட்டு, யா ரசூலுல்லாஹ் எங்கள் வீட்டுக்கு வாங்களே, உங்களை நாங்கள் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வழி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீடையும் கடந்து செல்லுது. அதுக்கப்புறம் அவங்க ஒட்டகம் ஒரு இடத்துல உட்காருது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இறங்கலை. இப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த ஒட்டகம் மறுபடியும் எந்திரிக்குது. எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் செல்லுது. கொஞ்சம் தூரம் சென்றதுக்கு மறுபடியும் எங்கே உட்காந்துச்சோ அந்த இடத்துக்கே மறுபடியும் வந்து உட்காருது. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இறங்குறாங்க. அந்த இடம் யாருக்கு உடையதுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் மாமனாகிய நஜ்ஜார் கூட்டத்தை சேர்ந்த இடமானது. அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கினோன்னு எல்லாருமே வந்து யார் ரசூலுல்லாஹ் எங்க வீட்டுல தங்குங்க, எங்க வீட்டுல தங்குங்க, எங்க வீட்டுல தங்குங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு இடையில அபு அய்யூப் அன்சாரின்னு ஒரு சஹாபி என்ன பண்றாங்கன்னா உடனே அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாமான்கள்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் அவனுடைய சாமான்கள் இருந்தாதான் அவன்கிட்ட வாழ முடியும். இன்னொரு சஹாபி என்ன பண்றாங்கன்னா அஸ்அத் சஹாபி, அந்த சஹாபி என்ன பண்றாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை கையில புடிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமே இது உங்க வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன அறிவிக்கின்றாங்கன்னா, அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ண ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதான் வீடு, இதுதான் வாசல் அப்படின்னு காட்டுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு நீங்க போய் படுக்கையை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி என்ன சொல்றாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால எல்லாமே தயாரா தான் இருக்கு, நீங்க வந்து ஓய்வெடுத்தா போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. இது அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான சௌதா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. அவங்க கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு குல்தும், உசாமா இப்னு ஸைத், அதுக்கப்புறம் உம்மு ஐமன் இவங்கெல்லாம் வந்து மக்காலேருந்து மதீனாவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் அபுபக்கர் அவங்களுடைய குடும்பத்தார்கள் வராங்க. அப்துல்லா இப்னு உமர், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாருமே வந்து வராங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மதீனாவுக்கு போனோம், அப்ப அந்த அல்லாஹ்வுடைய பூமியில கடுமையான நோய்கள்லாம் இருந்துச்சு, நோய்கள் பரவி இருந்துச்சு. பக்கத்துல ஒரு ஓடை இருந்துச்சு, அந்த ஓடையில தண்ணி வந்து கலங்கலா இருந்துச்சு அப்படின்னு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அங்க போன அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் ரெண்டு பேருக்குமே சரியான காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. இது நாளுக்கு நாள் வந்து எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்ப ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்ம வந்து இங்க வந்துட்டோம், இங்க வந்து நோய் அதிகமா இருக்கு, எல்லாருக்கும் நோய் அதிகமா வந்து தீவிரமா வந்து பரவ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், அங்க இருந்து நாங்க தப்பிச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், ஆனா இந்த இடம் வந்து நோய் உள்ள இடமா இருக்கு, இதுலேருந்து எங்களை பாதுகாத்து அருள்வாயாக, இந்த பூமியை வந்து சுத்தமான பூமியா ஆக்குவாயாக அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சது போலவே அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கனவுல என்ன பாக்குறாங்கன்னா, ஒரு கருப்பு நிற பெண் வந்து மதீனாலேருந்து வெளியேறி வேற ஒரு நாட்டுக்கு போறாங்க. அது என்ன அறிகுறினா, அந்த நோய் வந்து மதீனா நாட்டிலேருந்து போய் வேற ஒரு நாட்டுக்கு போயிடுது. இதை அறிகுறியா காட்டுறாங்க.
முஸ்லீம்கள் ஹிஜ்ரத் செய்ய காரணம் என்னவா இருந்துச்சுன்னா, அதாவது அந்த காஃபிருங்க கிட்ட தான் உயிரை காப்பாத்திக்கணும்னு மட்டுமல்ல, மாறாக ஒரு புதிய ஒரு பாதுகாப்பான ஊருக்கு போய் அங்க போய் சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த இஸ்லாத் சமுதாயத்தை அங்க நிறுவனம் தான் அவங்களுடைய நோக்கமாவே இருந்துச்சு. அந்த சமுதாயத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ஒரு வழிகாட்டியா, முன்னோடியா, தலைவராக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அனைத்து பொறுப்புகளும் அதிகாரமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மட்டும்தான் கிடைக்குது இருக்கு. இதுல யாருக்கும் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லை. எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனாங்களோ அந்த மதீனாவுல மக்களே மூன்று வகையாக இருந்தாங்க. என்ன யார் யாருன்னா, முதல் வகைகள் வந்து முஸ்லீம்கள், அதாவது சிறப்புமிக்க நபி தோழர்கள். இரண்டாவது யாருன்னா மதீனாவை பூர்வீகமாக கொண்ட முஷ்ரிக்கீன்கள், அப்ப வரை இஸ்லாத்தை ஏற்காதவங்க. மூணாவது வகைகள் யூதர்கள். அப்ப முஸ்லீம்கள் மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போகும்போது அவங்க நிலைமை முற்றிலும் மாறுபட்டதாவே இருந்துச்சு. மக்கால எப்படி இருந்தாங்க? மக்கால ஃபுல்லா மக்காவாசிகள், அதாவது காஃபிர்களுடைய ஆதிக்கமும் உரிமையும் அது மட்டும்தான் இருந்துச்சு. அவங்கள்ட்டேருந்து உயிர் தப்பிச்சு வந்து மதீனாவுக்கு வராங்க. ஆனா மதீனால எப்படி இருக்குன்னா எல்லா உரிமையும் ஆதிக்கமும் முஸ்லிம்கள்ட்ட தான் இருக்கு. இதனால அவங்களுக்கு எந்த ஒரு சண்டை சச்சரவும் அல்ல. இதுல நம்ம முதல் வகையை பார்த்தோம் தெரியுமா, முஸ்லீம்கள். அவங்க ஒரு சாரார் எப்படி இருந்தாங்கன்னா, தனக்குன்னு சொந்த வீடு, தனக்குன்னு சொந்த இடம், தான் வாழ்வாதாரத்தை தேடிக்கக்கூடிய எல்லா வசதியும் அவங்க கிட்ட இருந்துச்சு. அவங்க தான் அன்சாரி தோழர்கள். அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துக்கிட்டாங்க. இன்னொரு சாராரர் யாருன்னா அவங்க தான் முஹாஜிர்கள். முஹாஜிர்கள்னா அதாவது மக்காவிலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த முஸ்லீம்கள். அவங்கள முஹாஜிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முஹாஜிர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, தங்களுக்குன்னு சொந்த வீடு இல்லாம, சொந்த இடம் இல்லாம, எதுவுமே இல்லாம அவங்க அந்த நிலையில இருந்தாங்க. உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தப்பித்து வந்தவங்க அவங்க எல்லாம். அது மட்டும் இல்லை, நாளுக்கு நாள் இந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. மக்காவிலேருந்து மக்கள் முஸ்லீம்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க இதுக்கு மத்தியில வந்து மதீனா வந்து செல்வ வளத்துல கம்மியா இருந்தனால அங்க வந்து ஒரு தட்டுப்பாடு ஏற்படுது. எல்லாத்துக்கும் ஒரு தட்டுப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, இது இந்த நெருக்கடி போயிட்டு இருக்கப்ப அப்ப இஸ்லாத்துக்கு எதிரான சக்திகள் என்ன பண்றாங்கன்னா அங்க இறக்குமதியை தடை செய்யறாங்க. அது இன்னும் சிக்கலாகி சிரமமாகி போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டாவது கூட்டத்தினர், ரெண்டாவது வகையினர் யாருன்னா மதீனாவை பூர்வீகமாக கொண்ட முஷ்ரிக்கீன்கள். இவங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிராக எதுவுமே செய்யல. இவங்க கிட்ட எந்த ஒரு ஆதிக்கமும் எந்த ஒரு உரிமையும் இல்லை. இஸ்லாத்தை எப்படி ஏத்துக்கிறது? ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் பின்பற்றிய சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் விட்டுட்டு வந்து எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுன்னு ரொம்ப காலமா யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இருந்தாலும் அவங்க சில பேர் வந்து இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா சில பேர் மட்டும் இஸ்லாத்தை ஏத்துக்காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் மறுத்துடுறாங்க. இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு ஆனா மனசுல வந்து அவங்களை நாங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுல முக்கியமானவன் யாருன்னா அப்துல்லா இப்னு உபை. புஆஷ் அப்படிங்கிற யுத்தத்துக்கு அப்புறம் ஹஜரத்தும் அவுஸும் ரெண்டு பேருமே ஒன்று கிளையினரும் ஒன்று சேரலாம் அப்படின்னு முடிவு எடுத்து அதுக்கு தலைவராக யார் போடலான்னு பார்த்தா எல்லாரும் யோசிச்சு என்ன கொண்டு வராங்கன்னா அப்துல்லா இப்னு உபையே கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த முடிவு எடுத்த சமயம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வராங்க. அப்ப மதீனாவாசிகள் எல்லாருமே அவங்க பக்கத்து திரும்பிட்டாங்க. இதனால வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என் பதவியை எடுத்துக்கிட்டாங்கன்னு அப்துல்லா இப்னு உபை ரொம்ப கோவப்படுறான். என்ன இருந்தாலும் இதை வெளிக்காட்டினா நம்மளை வந்து ஏதாச்சும் செஞ்சிருவாங்கிற பயத்துல வந்து அவன் முஸ்லீம் போல நடிச்சான். அதாவது பத்ரு போருக்கு அப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு முஸ்லீம் போல ஒரு முனாஃபிக்கினா இருந்தான். இப்படி ஒரு அதுக்கப்புறம் வந்து அப்பப்ப நேரம் கிடைக்கிறப்ப ஒரு சண்டையை ஏற்படுத்துறது, தொல்லைகளை கொடுக்கறது, இது மாதிரி வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். மூன்றாவது வகை யாருன்னா யூதர்கள். ரோமர்கள், அஸ்வர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு ரொம்ப துன்பம் கொடுத்தாங்க. அப்ப ஜாசில் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இவங்க குடியேறாங்க. இவங்க இப்ரானி இனத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்ல, சுத்தி அரபு வாசிகளா இருக்கிறனால இவங்க உடை, பேச்சு, மொழி, கலாச்சாரம் எல்லாமே அரபிகள் எப்படி செய்வாங்களோ அது போல மாத்திக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க பேர்கள், குலப்பேர்கள் எல்லாமே அரபியர்கள் எப்படி வைப்பாங்களோ அது போலவே வச்சுக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அரபியர்களோட திருமண உறவையும் முடிச்சுக்கிறாங்க. என்னதான் அவங்க மனசுல வந்து இந்த எண்ணம் இருந்தாலும் ஒரு பக்கத்து இனவெறிங்கிற ஒண்ணு இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால அரபிகளோட இவங்க ஒற்று போகவே இல்லை. இவங்க அரபிகளை ரொம்ப கேவலமா பார்த்துக்கிட்டு தான் வந்தாங்க. யூதர்கள் வந்து தங்கள் மதத்தை பரப்புறத ஆர்வம் காட்டவில்லை. மாறாக சூனியம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, பஞ்சாங்கம் பார்க்கறது இதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. யூதர்கள் வந்து பொருள் ஈட்டுவதில் ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க. எந்த அளவுக்கு சொல்ல போனா பேர்ச்சம்பழத்தை வந்து ஏற்றுமதி செஞ்சு அங்கேருந்து மது வகைகள், துணிமணி இதெல்லாம் வந்து இறக்குமதி செஞ்சு இங்க ஒரு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரொம்ப மிகப்பெரிய குலத்தொழில் என்னன்னா வட்டி தான். இந்த கவிஞர்கள்லாம் நம்மளை வந்து புகழா பேசணும், எல்லாருமே நம்மளை பெருமையா பேசணும்னு சொல்லிட்டு அரபுகளுக்கு பெரிய பெரிய கடன்கள்லாம் அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுப்பாங்களாம். அரபுகளும் வந்து தங்களுடைய நிலங்களையும் தோட்டங்களையும் அடமானம் வைப்பாங்களாம். அப்புறம் அந்த கடனை கட்ட முடியாம போனா போது அந்த யூதர்களே வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே விட்டுருவாங்களாம். இது மாதிரிதான் யூதர்கள் தங்களுடைய சொத்துக்களை சேகரித்து வந்தாங்க. அதாவது எப்படின்னா யூதர்கள் வந்து முஸ்லீம்களுக்கு இடையும் அங்க வந்து சூழ்ச்சி செய்யறதுலயும் ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டு வந்தாங்க. அரபிட்ட தெரியவே முடியாத அளவுக்கு, யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு சூழ்ச்சியை செய்வாங்க. ரெண்டு பேரும் சண்டையும் போரும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த போர் முடிவுக்கு வருதுன்னா மறுபடியும் ஒரு சூழ்ச்சியை செய்வாங்க. அந்த போர் இன்னும் தீ பிடிக்க ஆரம்பிக்கும். இப்படி செஞ்சு செஞ்சு அவங்க ஓரத்துல வேடிக்கை பார்க்குறவங்களா இருந்தாங்க. ஆனா இதனால அவங்களுக்கு என்ன பயன்னா ரெண்டு பயன் கிடைக்குது. ஒண்ணு, தன்னோட தனித்தன்மையை பாதுகாத்து வைக்கிறாங்க. மற்றொன்னு என்னன்னா வட்டி அதிக அதிகமா கொடுத்து அவங்க செல்வங்களை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. மொத்தம் யூதர்கள் வந்து மொத்தம் 3 வகையா இருந்தாங்க. அதுல முதல் வகை யாருன்னா கைனுகா கோத்திரங்கள். இவங்க ஹஸ்ரஜ் அப்படிங்கிற கிளையிட்ட ரொம்ப நட்புணர்வா இருந்தாங்க. இவங்க எங்க இருப்பாங்கன்னா மதினாவுக்குள்ள இருப்பாங்க. இன்னொன்னு யாருன்னா நளீர் கோத்திரங்கள். அந்த நளீர் கோத்திரங்கள் எங்க இருப்பாங்கன்னா மதினாவுல சுற்றுப்பகுதியில தான் இருப்பாங்க. இவங்களும் ஹஸ்ரஜ் அப்படிங்கிற கிளைகிட்ட ரொம்ப நட்புறவா இருந்தாங்க. அடுத்தது குரைலா. இந்த குரைலா கோத்திரம் வந்து அவுஸ் கிளையார்கிட்ட ரொம்ப நட்புறவா இருந்தாங்க. இவங்க எங்க இருப்பாங்கன்னா மதினாவை சுற்றி உள்ள பகுதியில தான் இருப்பாங்க. இந்த யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹஸ்ரத் அவுஸ் ரெண்டு கோத்திரத்துக்கும் சண்டையை மூட்டி விடுவாங்க. அதை வேடிக்கை பார்க்குறவங்களா இவங்க இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து அவங்க அழைப்பு பணியை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எல்லாருமே எல்லா யூதருக்குமே பயப்படுறாங்க. இது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்துட்டா நம்மளுடைய தொழில்கள்லாம் கீழே இறங்கிடும், வட்டியெல்லாம் அவங்க யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க. இதை பத்தி ஷஃபியா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்கன்னா, நான் சின்ன வயசா இருக்கும் போது என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய தந்தையோட சகோதரருக்கும் நான் தான் ரொம்ப பிடிச்சமான ஒரு பிள்ளையா இருந்தேன். எல்லாரையும் விட என்னையே தான் தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்னுடைய தந்தை ஹையும் என்னுடைய தந்தையோட சகோதரர் அபு யாஷிரும் என்ன பண்ணாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வெள்ளனமே, அதாவது விடியற்காலையே போயிட்டாங்க. திரும்பி நைட்டு தான் வீட்டுக்கு வராங்க. அப்பையில வந்து அவங்க ரெண்டு பேருடைய முகமும் ரொம்ப வாடி போயிருந்துச்சு. நான் அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க பக்கத்துல போனேன். ஆனா யாருமே என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, என்னோட சிறிய தந்தை என்ன கேட்குறாங்கன்னா, வேதத்துல கொடுத்துருக்க இவர் தான் வந்து கடைசி தூதரான்னு கேட்குறாங்க. அதற்கு எங்க தந்தை என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அல்லாஹ் மீது ஆணையாக இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னுடைய சிறிய தந்தை கேட்குறாங்க, உனக்கு நல்லா தெரியுமா, உறுதியா தெரியுமான்னு கேட்கும் போதும் என்னுடைய தந்தை எனக்கு நல்லா தெரியும், உறுதியா தெரியும், இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என் சிறிய தந்தை கேட்குறாங்க, சரி இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்ப என்னுடைய தந்தை சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நான் அவரை எப்பவுமே எதிர்த்து தான் நிற்பேன் அப்படின்னு என்னுடைய தந்தை சொல்றாங்க. இது மாதிரி தான் வந்து அந்த காலகட்டம் யூதர்கள் இருந்தாங்க அப்படின்னு ஷஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இதே போலதான் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு யூதர் கூட்டத்துக்கு தலைவராக தான் இருக்காங்க. அதாவது தலைவரோட மகனா இருந்து தலைவரா ஆனவங்க இவங்க.
இவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி மதீனாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போறாங்க. போய் பல கேள்விகளை கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு ஒரு தூதர் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். இவங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான பதிலை சொல்றாங்க. அப்பயே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் ஏத்துக்கிறாங்க. அப்புறம் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயம் யூதர்களுக்கு தெரிய வேணாம், அவங்க வந்து என்கிட்ட வந்து புறம் பேசுவாங்க, மாறா என்னை ஏதாச்சும் செஞ்சிருவாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதரை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அப்ப உடனே சலாம் ரலியல்லாஹு அன்ஹு போய் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்ப அந்த யூதர்கள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, ரொம்ப சிறந்தவங்க, ரொம்ப நல்லவங்க, உண்மையானவங்க அப்படின்னு அவங்கள புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவேளை அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னு கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் தான் அதுலேருந்து பாதுகாக்கணும், அல்லாஹ் தான் அதுலேருந்து பாதுகாக்கணும், 3 தடவை அப்படி சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட சலாம் ரலியல்லாஹு அன்ஹு ஒளிஞ்சுகிட்டு இருந்தவங்க திரும்பி வராங்க. வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சத்தமா சொல்றாங்க. இதை கேட்ட யூதர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இல்ல, நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, நீ ஒரு கெட்டவன் அப்படின்னு அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹுட்ட அவங்க சொல்லிடுறாங்க அந்த யூதர்கள். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள்ட்ட பார்த்த முதல் அனுபவமா இருக்கு. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி தங்கள் பணியை தொடங்கிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மத்தியில மக்காவாசிகள் ரொம்ப கோவப்படுறாங்க. நம்ம அந்த இஸ்லாத்தை தடுக்கணும்னு நினைச்சோம், ஆனா மதீனாவில போய் அந்த இஸ்லாத்தை அவன் எத்தி வச்சுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. குரேஷி, அதாவது மதீனாவுல சுத்தி உள்ள பகுதி மக்கள்கள் எல்லாருமே குரேஷி மதத்தை தான் பின்பற்றவங்களா இருந்தாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மக்கள்களையும் அந்த எல்லாரையும் ஏத்தி விட்டு மதீனாவுக்கு எதிராக தூண்டி விட பாக்குறாங்க. இப்படி என்னதான் நிறைய பிரச்சனை வந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல முடிவை கண்டு அந்த பிரச்சனையிலேருந்து அழகா வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆமா, அந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் அன் நபவி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டப்பட்ட சிறந்த பள்ளி அப்படின்னு கூட அதுக்கு பேர் சொல்லப்படுது, பேரால அழைக்கப்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் எந்த இடத்துல வந்து உட்காந்துச்சோ அந்த இடத்துல தான் மஸ்ஜித் நபவியை கட்டணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்படுறாங்க. அது போலவே அந்த இடத்த வாங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த இடம் வந்து 2 அனாதையர்களுடைய இடமா இருக்கு.
உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அனாதைகளை கூப்பிட்டு அது அவங்களுக்கு விலை கொடுத்து அந்த இடத்த வாங்குறாங்க. அந்த இடம் எப்படிப்பட்ட இடமா இருந்துச்சுன்னா, காஃபிர்களோடைய கபூர்ஸ்தானங்களும் இருந்துச்சு, நிறைய மரங்கள் அங்கே இருந்துச்சு, பேரிச்ச மரம், கற்கற் மரம் அப்படிங்கிற மரங்கள்லாம் இருந்துச்சு, இடிஞ்சு போன கட்டிடங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய சம்மதத்தோட அந்த காஃபிர்களுடைய கபூரை தோண்டி அவங்கள வேற இடத்துல கொண்டு போய் புதைச்சிட்டு அங்கே இருந்த கட்டடங்கள் எல்லாமே சமப்படுத்திட்டு அப்புறம் அந்த மரங்கள் எல்லாத்தையும் வந்து தோண்டி எடுத்து கிப்லா முன்னோக்கி வைக்கிறாங்க. அப்போ கிப்லா எந்த சைடு இருந்துச்சுன்னா பைத்துல் முகத்தஸா தான் இருந்துச்சு, அந்த சைடில் தான் வைக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலை கட்டுற எல்லாருமே வந்து ஆர்வமாக கட்டுறாங்க, ரொம்ப ஆசையோட கட்டுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லும் மண்ணும் தூக்கிட்டு வந்து அவங்களும் இந்த பணியில ஈடுபடுறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், இங்கே ஒரு பள்ளி வரப்போகுது, இங்கே ஒரு பள்ளி வரப்போகுது, நம்ம தொழுகிறதுக்கு இடம் கிடைச்சிச்சு, நம்ம வாழ்வாதாரம் தேடுறதுக்கு இங்கே ஒரு பள்ளிவாசல் வரப்போகுது, இங்கே ஒரு பள்ளிவாசல் வரப்போகுதுன்னு ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பள்ளிவாசல் எப்படி செய்கிறாங்கன்னா கல்லாலையும் மண்ணாலையும் வச்சு செய்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் ரொம்ப ஒரு அழகான ஒரு பள்ளிவாசலாக இருக்குது. அந்த பள்ளியில் ஒரு பக்கத்தில் வந்து அறைகள் வைக்கப்படுது. அந்த அறைகள் யாருக்காண்டினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிகளுக்காண்டி அந்த அறை கட்டப்படுது. அதுவும் கல்லால மண்ணால தான் ஆகுது. மேல கூரைகள் வந்து ஈச்ச மட்டையால போடுறாங்க. அதோட அங்கே வந்து தூண்களை வந்து பேர்ச்சம்பழ மரத்தோட தூணாக ஆக்கி கொள்றாங்க. இது மாதிரி அந்த பள்ளிவாசலை கட்டுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எல்லாமே ரெடி ஆனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு அய்யூப் அன்சாரி அவங்க வீட்டில் இருந்து அந்த அறைக்கு மாறிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்த தொழுகை மட்டும்தான் பயன்படுத்தணும்னு சொல்லல, மாறாக கல்வி கற்கும் இடமா, போதனை கற்கும் இடமா, ஒரு பல்கலைக்கழகமா அந்த இடம் இருந்துச்சு. அந்த பள்ளிவாசல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஏழைகள், அதாவது எந்த ஒரு வசதியுமே இல்லாத நபித்தோழர்கள் எல்லாமே அந்த பள்ளிவாசலை ஒரு விடுதியாக வந்து பயன்படுத்தி கொண்டாங்க. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்ட பிறகு மக்களை வந்து தொழுகை அழைக்கணும், எதை சொல்லி அழைக்கலாம்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வித மாதிரி சொல்றாங்க. யார சொல்ல நம்ம வந்து யூதர்களை போல சங்கு ஊதலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வேணாம், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமாட்டி காஃபிர்களை போல மணி அடிக்கலாம்னு சொல்றாங்க. அதுவும் வேணாம், நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அப்துல்லா இப்னு ஜைத் இப்னு அப்துல் ரப்பா அப்படிங்கிற ஒரு சஹாபி கனவுல பாங் சொல்ற மாதிரி கனவு காண்றாங்க. அதே மாதிரி தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கனவுலையும் பாங் சொல்ற மாதிரி கனவு காண்றாங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரையும் நம்ம பாங் சொல்லி தான் மக்களை தொழுகைக்கு அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கட்ட பணியா என்ன செய்யறாங்கன்னா, இந்த உலகத்துல யாருமே செய்யாத ஒரு பணியை செய்யறாங்க. அது என்னன்னா, அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் வந்து ஒற்றுமைப்படுத்துறாங்க. அதாவது சகோதரர்களா ஆக்குறாங்க. இந்த சண்டை அப்ப சகோதரவங்களா ஆக்கப்பட்டவங்க 90 பேர். அது பாதி பேர் அன்சாரிகளாகவும் பாதி பேர் முஹாஜிர்களாகவும் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப வந்து இதில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தாங்க. ஏன்னா அந்த முஹாஜிர்களுக்கு எந்த ஒரு வசதியும் எந்த ஒரு எதுவுமே இல்லை. அப்போ இருக்க காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து அன்சாரிகள் தான் தோழர்களாக இருந்து அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது போலவே எல்லாருமே தங்களுடைய சொத்துக்கள்லேருந்து பாதி பாதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்க இனவேரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நிறம், குலம், இனம் இதெல்லாம் எதுவுமே அவங்க மனசில் இருக்கக்கூடாது, எல்லாமே புதைக்கப்பட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அப்துர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அதாவது முஹாஜிர் சஹாபி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அன்சாரி சஹாபியான சஆது சஹாபியோட ஒன்றா இணைக்கிறாங்க, அவங்கள சகோதரா ஆக்குறாங்க. அப்போ சாது ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப மக்காவிலே, அதாவது சாது ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவாசிகள்ல ரொம்ப ஒரு பணக்காரவங்களா இருக்காங்க. அப்போ தன்னுடைய சொத்துக்களை ரெண்டா பிரித்து அதில் ஒரு பங்கு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போல வந்து அதுக்கு மேலே ஒரு படி போய் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு 2 மனைவி இருக்காங்க, அந்த 2 மனைவியில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை சொல்லுங்கள், நான் அவங்கள தலாக் செஞ்சிடறேன், தலாக் செஞ்சு அவங்க இத்தா காலம் முடிஞ்சோன்னே அவங்கள நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்க அப்படின்னு சாது ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இதை கேட்ட அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சரின்னு ஒத்துக்கிறாங்க. உங்கள் கடையை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது சாது ரலியல்லாஹு அன்ஹு இதான் கடை அப்படின்னு காட்டப்பட்டு அவங்க அந்த கடையில் பாலாடை கட்டியையும் வெண்ணையும் விற்று அவங்க ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்படியே போக போக எல்லாருமே இந்த மாதிரி தான் தங்களுக்குள்ள உள்ள பிணைப்பை காட்ட ஆரம்பித்தாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் அன்பாகவும் ஒற்றுமையோடு இருந்துட்டு வந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, அந்த அன்சாரி சஹாபிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் ரொம்ப ஆழமான ஒரு பிணைப்பு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சகோதரத்துவத்தில் ஈடுபடுத்தினாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கடுத்து எல்லாமே ஒரு ஒப்பந்தமாகவே போகுது. அவங்களுக்குள்ள எப்படி இருக்கணும், எப்படி இந்த இஸ்லாமிய நட்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வராங்க. அந்த ஒப்பந்தத்திலையும் எல்லாருமே தங்களுடைய கடமைகளை சரியா பார்த்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் யூதர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, யூதர்கள் வந்து எந்த ஒரு தொல்லையும் தொந்தரவும் முஸ்லீம்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு நல்ல உடன்படிக்கை நம்ம போடணும், அப்பதான் அவங்களுக்கு ஏதாச்சும் கோவம் வந்தா நம்ம மேல அதை காட்டாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே ஒரு உடன்படிக்கையை போடுறாங்க. அந்த உடன் ஒன்று ஆயிடுச்சுன்னா முஸ்லீம்கள் வந்து உதவி செய்வாங்க, முஸ்லீம்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா யூதர்கள் வந்து உதவி செய்வாங்க. இது போல பல இதை ஒப்பந்தத்துல பேசப்படுது, அதுபடியே அவங்க நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இதை பார்த்த உடனே மக்காவாசிகளுக்கு ரொம்ப கோவப்படுறாங்க. எப்படி இந்த முகமது இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா அப்துல்லா இப்னு உபைக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மக்காவாசியை நீங்க வந்து உள்ள விட்டுருக்கீங்க, அவங்களுக்கு அடைக்கலம் தரீங்க, இப்படியே நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை நாங்க கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதுக்கு அப்துல்லா இப்னு உபையும் ரொம்ப பயந்து போர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தயாராகிறான். இதுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போய் அவங்க உடனே வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போது, இது மாதிரி நான் உங்க கூட போர் செஞ்சே ஆவேனா அப்துல்லா இப்னு உபை சொல்றான். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு இப்படி சண்டை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் மனம் மாறிடுறான். உடனே வந்து இது மாதிரியான அபுலஹப் எல்லாருமே போரை ஏற்படுத்துறாங்க, எல்லாரையும் மிரட்டுறாங்க, எல்லாரையும் மிரட்டுறாங்க. அங்க உம்ரா செய்ய விடாம தடுக்கிறாங்க. மதீனாவிலேருந்து மக்காவுக்கு போனா உம்ரா செய்ய விடாம தடுக்கிறாங்க. எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த தொந்தரவை இன்னும் அதிகமாக படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த முகமது இஸ்லாத்தை பரப்பிக்கிட்டே இருக்கா, அதை நம்ம தடுத்தே ஆகணும். அவன் வந்து நம்மளோட தெய்வங்களை கேவலப்படுத்தினவன், அவனை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ரொம்ப கோபமா இருக்காங்க இந்த காஃபிர்கள். அது மட்டும் இல்லை, எப்பவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கும்போது ஒரு சஹாபி வந்து பாதுகாப்பாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த காஃபிர்கள் வந்து கூட கொலை செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல பரவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு நிறையா போர்களும் வருது. அந்த போர்கள்லாம் வந்து ஒரு பத்ரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு எப்படி வந்தாங்க, அவங்க எப்படி வந்து மக்கள்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, என்னென்ன சொன்னாங்க, அப்படி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் வந்து அழைப்பு பண்ணி கொடுத்தாங்க, அதுபோல தான் மதீனாவிலையும் அழைப்பு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மார்க்கத்தை விடக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு புது சமுதாயத்தை நம்ம அந்த இடத்துல நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி மதீனாவாசிகளில் எல்லாருமே ஒற்றுமைப்படுத்தி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி பழகணும், எப்படி பேசணும், ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அல்லாஹ் வஹி மூலமாகவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை சிறப்பாக கொண்டு போனாங்க. எதன்படி கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.